அந்த போல ஆத்மாக்கள் தான் மக்களுக்கு துன்புறுத்தல் கொடுக்கறது, தொல்லை கொடுக்கறது, எல்லாமே பண்றது, வேற ஒண்ணும் கிடையாது.
மக்கள் தானே. ம். ம். ம்.
இந்த துர் ஆத்மாக்களை மாந்திரிகவாதிகள் தன் வசப்படுத்துவாங்க. இப்ப ஏவல்னு சொன்னாக்கா குட்டிச்சாத்தான் ஏவல்ன்றது வேற, ஏவல்ன்றது வேற. இது போல துர் ஆத்மாக்களை தன் வசியப்படுத்தி வச்சு தேவைன்னும் போது இன்னார போய் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. seivinai என்றது பல வகையில செய்யலாம். இப்படி செய்யலாம்னாக்கா ஒரு மனைவி வேற ஒருத்தனோட தொடர்புல போயிடணும், அந்த பொம்பளையுடைய வீட்டுக்காரு இன்னொருத்தரோட கூட தொடர்புல போயிடணும், பிள்ளைங்க தவறான வழியில போயிடணும், அவங்களுடைய செல்வத்தெல்லாம் இழந்துடணும், அல்லது விபத்து ஏற்படணும், சித்த சுவாதீனம் ஏற்படணும், பைத்தியம் பிடிக்கணும், அப்படி இல்லையா கை கால் விழணும், தொழில் முடக்கம் பண்ணுவாங்க, உனக்கு உதவ வரவங்க கூட உனக்கு உதவிக்கு வராத அளவுக்கு பல வகையில மாந்திரிகம் பண்ணுவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய மருந்தை தொண்டை வழியா எப்படி எடுக்க முடியும்?
ம்.
இதெல்லாம் வந்து ஜாலத்தந்திரம். ஜாலத்தந்திரம்னு சொன்னாக்கா மாந்திரிகத்துல இது ஒரு சாப்டர். தாந்திரிகன்றது வேறு, மாந்திரிகன்றது வேறு. புரியுதாமா? இது ஜால தந்திரம். தந்திர வேலைகள்லாம் இப்ப எலுமிச்சம்பழம் எல்லாம் பறக்க வைக்கிறாங்கல்ல, இந்த போல இது தந்திர வேலை.
ம். நீங்க பறக்க வைப்பீங்களா?
நீங்க கூட தான் பறக்க வைக்கலாம்.
நான் கூட பறக்க வைக்கலாமா?
அது எப்படின்னாக்கா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து இரும்பால செஞ்சு அதை வெள்ளி போல கவசம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த விநாயகர் சிலைக்கு மேல அந்த வெள்ளி பெரம்பு, அந்த இரும்பு பெரம்பு அவன் காட்டுவான். காட்டும் பொழுது அந்த விநாயகர் சிலை தன்னால தூக்கும். அது விநாயகர் சிலை கிடையாது, அதுக்குள்ள ஃபுல்லா என்ன இருக்குது, காந்தகம் இருக்குது, இரும்பால அது மேல் நோக்கி வருது. இதுதான் உண்மை.
சோ இது இதெல்லாம் பண்ணிதான் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க மக்களை.
இதெல்லாம் வந்து ஜாலம். ஆமா, இதெல்லாம் நிறைய ஏமாத்து
சரி, ஓப்பனா சொல்லிட்டீங்களே, உங்களை யாரும் திட்ட மாட்டாங்களா?
திட்டுட்டோம், இதால பிரச்சனை வந்தா பார்த்துக்குவோம்.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய மருந்தை தொண்டை வழியா எப்படி எடுக்க முடியும்?
ம்.
இதெல்லாம் வந்து ஜாலத்தந்திரம்.
ஓ.
ஜாலத்தந்திரம்னு சொன்னாக்கா மாந்திரிகத்துல இது ஒரு சாப்டர்.
ம்.
தாந்திரிகன்றது வேறு, மாந்திரிகன்றது வேறு. புரியுதாமா? இது ஜால தந்திரம். தந்திர வேலைகள்லாம் இப்ப எலுமிச்சம்பழம் எல்லாம் பறக்க வைக்கிறாங்கல்ல, இந்த போல இது தந்திர வேலை.
ம். நீங்க பறக்க வைப்பீங்களா?
நீங்க கூட தான் பறக்க வைக்கலாம்.
நான் கூட பறக்க வைக்கலாமா?
அது எப்படின்னாக்கா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதுல தொலையிட்டு உள்ளே இருக்கிற சாறை எடுத்துடணும்.
ம். ம். ம்.
எடுத்த பிறகு அதுக்குள்ள பாதரசத்தை, ஒரிஜினல் பாதரசத்தை போட்டு தேன் மெழுகால அந்த தொலையை மூடி அடிக்கிற வெயில நீங்க எடுத்துன்னு போய் வச்சுட்டீங்கனாலோ இல்லை நெருப்புக்கு பக்கத்துல வச்சு அது உஷ்ணம் ஏற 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 தன்னால அந்த எலுமிச்சம்பழம் பறக்கும்.
ம். ம். ஓஹோ.
உங்க வீட்டுல seivenai இருக்குது, நான் வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு தேங்காவை எடுத்துன்னு வந்து உங்க வீட்டு வாசப்படியில சாமியார் வைப்பாரு. வச்ச உடனே தேங்காய் தன்னால மூளை மூளைக்கு ஓடும், போய் ஒரு இடத்துல நின்னுடும்.
சுத்தும். ஆ. ம்.
அங்க என்ன பண்ணுவாங்க, பள்ளம் தோண்டி seivenai எடுப்பாங்க.
ம்.
அந்த தேங்காய் எப்படி ஓடுதுனாக்கா அந்த தேங்காய்க்குள்ள ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது.
ம்.
தேங்காய் ஓடாது, எப்பயுமே தேங்காய் ஓடாது.
ம்.
அதுக்குள்ள வைக்க வேண்டிய பொருளை வச்சா தன்னால ஓடும், போய் ஒரு இடத்துல நிற்கும்.
ம்.
ஆனா உண்மையா seivinai எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. பூமிக்குள்ள இருந்து எடுக்கிற வித்தை இருக்குது.
ம்.
இன்னைக்கு போலியான வித்தை தான் அதை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. எப்படி செய்வாங்கன்னு பார்த்தாக்கா, அவன் அந்த தேங்காய் போய் நின்ற இடத்துல அவன் வட்டம் போட்டு அங்க பூஜை பண்ணி அங்க தொலையிட்டு பள்ளம் போட்டு அங்க உள்ள இருக்கிறத எடுப்பான்.
ம்.
உள்ள பொருள் ஆனா அங்க இல்லை. இவன் பொய் சொல்லி எடுக்கிறவங்கள மட்டும் நான் சொல்றேன், புரியுதுங்களா? இந்த ஜால தந்திரத்தை பேசுறேன் நான். ஒரு சொடக்கு போற நேரத்துல உங்களை திசை திருப்பி அவன் கையில வச்சிருக்கிற தகுடு, தாயத்து, முடி, மயான எலும்பு இதெல்லாம் அந்த குழிக்குள்ள உன்னை ஒரு ஒரு கனப்பொழுதுல உன்னை திசை திருப்பி அவனே தான் அதுக்குள்ள வச்சு எடுக்கிறான். இன்னைக்கு பெரும்பாலும் அந்த மாதிரி ஏமாத்து வழங்கி இருக்குது.
ம். ம்.
கருப்புறத்தை தன்னால எரிய வைக்கிறது, முட்டையை மறைய வைக்கிறது, புரியுதாமா?
ம். ம்.
எல்லோ பாஸ்பரஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதை வாங்கி ஓமகுடத்துல வச்சு சுத்தி நவ சமத்தை அடுக்கி வச்சுட்டு விறகுகளை அடுக்கி வச்சு மேலே கற்பூரம் வச்சு இவன் முத்திரைகளை வச்சு, புரியுதாமா? முத்திரைகளை வச்சு கொஞ்ச நேரம் அந்த ஸ்லோகங்களை சொல்றதுக்குள்ள அந்த எல்லோ பாஸ்பரஸ் என்ன பண்ணும், கற்பூரத்தை தன்னால எரிய வச்சுடும்.
ம்ஹும்.
அவங்க என்ன நம்புவாங்க, சாமி அவருடைய சக்தியில ஞான திருஷ்டியில அக்னியை எரிய வச்சுட்டாரு. இல்ல, அது ஜால வித்தை.
ம். ம்.
படிகார கல்லை வாங்கி எரியிற நெருப்புல போட்டா அது உப்பி வரும்.
ம்.
உப்பி வரும் பொழுது அதை எடுத்து முட்டை போல சீவி எடுத்துக்குவாங்க. எடுத்து அதை மேல மை பூசிடுவாங்க.
ம்ஹும்.
உங்களுக்கு முட்டை போலயே தெரியும்.
ம்.
என்ன பண்ணுவாங்க, உங்க வீட்டுக்கு வந்து ஒரு பள்ளம் போட்டு அதுக்குள்ள புதைச்சி வச்சு மண்ணை போட்டுட்டு பூஜை பண்ணி ஒரு சொம்பு ஜலத்தை அதை மேலே ஊத்திட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே நோண்டினாக்கா அங்கே முட்டை இருக்காது.
ம். ம்.
ஆனால் அது முட்டை இல்லை, அதுதான் படிகார கல்லாச்சேன், அது கரைஞ்சு போயிடும்.
ஏன் இருக்க? கரைஞ்சிரும்.
இது ஜால வித்தை.
ம்.
விநாயகரை பறக்க வைப்பாங்க, விநாயகரை பால் குடிக்க வைப்பாங்க.
ம். ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? விநாயகரை எப்படி பறக்க வைக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, மரத்தால ஒரு விநாயகர் சிலையை செஞ்சு வெயிட்லெஸ்ஸாக செய்வாங்க.
ம்.
செஞ்சு உள்ள தொலையிட்டு, தலைக்குள்ள தொலையிட்டு உள்ள காலியா இருக்கும்.
ம்.
உள்ள ஃபுல்லாவே காந்த ஊசியை போட்டுடுவாங்க.
சரி.
காந்தகத்தை போட்டு அந்த தொலையை மூடிட்டு, நம்ம ஒத்த பெரும் முனீஸ்வரனுக்கு வச்சிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த ஒத்த பெரும்பு இரும்பால செஞ்சு வச்சிருப்பாங்க.
ம்.
இரும்பால செஞ்சு அதை வெள்ளி போல கவசம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த விநாயகர் சிலைக்கு மேல அந்த வெள்ளி பெரம்பு, அந்த இரும்பு பெரம்பு அவன் காட்டுவான்.
ம்.
காட்டும் பொழுது அந்த விநாயகர் சிலை தன்னால தூக்கும்.
ம்.
அது விநாயகர் சிலை கிடையாது, அதுக்குள்ள ஃபுல்லா என்ன இருக்குது, காந்தகம் இருக்குது, இரும்பால அது மேல் நோக்கி வருது.
ம்.
இதுதான் உண்மை.
சோ இது இதெல்லாம் பண்ணி தான் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க மக்களை.
இதெல்லாம் வந்து ஜாலம். ஆமா, இதெல்லாம் நிறைய ஏமாத்துறாங்க.
சரி, ஓப்பனா சொல்லிட்டீங்களே, உங்களை யாரும் திட்ட மாட்டாங்களா?
திட்டுட்டோம், இதால பிரச்சனை வந்தா பார்த்துக்குவோம்.
ம். ம்.
மக்களுக்காக நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம்னாக்கா அவங்களுக்கு நல்லதுக்காக சொல்றோம். இதனால பல எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யும்.
ம்.
அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆகணும்.
ஏன் சொல்றேன்னாக்கா, இனிமேல் யாரும் இதை கண்டு ஏமாறக்கூடாது.
ம். கண்டிப்பா
ஏன்னாக்கா இப்போ வசிய மருந்து எடுக்கிறத பத்தியும் நான் எந்தெந்த பொருளை வச்சு எடுக்கணுன்றதையும் ஓப்பனா சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க. ஆமா.
ஏன்னாக்கா இன்னைக்கு நிறைய பேர் வசதி இல்லாம இருக்கிறவங்க இப்போ பல லட்சங்களையோ பல ஆயிரங்களையோ கொடுத்து என்ன பண்ண முடியாது, அவங்களால செலவு பண்ண முடியாது.
ம். ம்.
ஆக நம்ம இப்படி சொல்றோம், தெளிவா இருக்கணும், நீங்க ஏமாறாதீங்க. செய்யக்கூடிய நல்லவங்களாம் இருக்கிறாங்க.
புரியுதாமா? இப்போ வீடியோ கொடுக்கறதுனால இப்போ நம்ம ஒன்றையும் பெரிய ஆள் கிடையாது.
கண்டிப்பா.
புரியுதா? நம்மளுக்கு தாத்தனுக்கு தாத்தன், அப்பனுக்கு அப்பெல்லாம் இந்த தொழிலில் இருக்கிறான். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச நாலு விஷயம் நம்ம அதை சொல்கிறோம். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும்னு சொல்கிறேன். இந்த ஏமாத்து போலி மந்திரவாதிகள் கிட்ட ஏமாறக்கூடாது, இதெல்லாம் ஜால வித்த, இதுக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
மைய பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க. மை இருந்தா எங்களுக்கு காமிக்கிறீங்களா?
கண்டிப்பாக காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட ஏழு விதமான மை இருக்குது.
ம். ம்.
இது ஒரே மை மட்டுமே வசியம் மோகனம் ரெண்டுத்துக்கும் ஒரே மையை உபயோகப்படுத்துகிறோம்.
ம். ம். ம்.
மீதி மையம் வந்து அஷ்டகர்ம வித்தைகளுக்கு வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேஷனம், உச்சாடனம், ஆக்ரோஷனம், மாரணம்னு சொல்லக்கூடிய அனைத்து வேலைக்கும் இதை பயன்படுத்தவும் செய்யலாம்.
ம்.
தொழில் வசியம், வியாபாரம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மை கொடுக்கறதும் உண்டு. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நாங்கள் பயன்படுத்திக்கிற மைகளும் உண்டு. ஒரு பேயை கண்ணால் பார்க்கணும், ஒரு பூதத்தை பார்க்கணும், பிசாசை பார்க்கணும்னா அதுக்கு தனிப்பட்ட மை இருக்குது. அந்த மையை வச்சுட்டு போகும்பொழுது விஷ ஜந்துக்களோ விஷ பூச்சிகளோ ஆத்மாக்களோ எங்கேயாவது இருக்கும்போது இருட்டில் நாங்கள் சில வேலைகளுக்காக போகும்போது அந்த மையை நாங்கள் வச்சுட்டு போனாக்கா எங்களுக்கு அது காமிச்சு கொடுத்துடும்.
இப்ப நீங்க நிறைய பேயெல்லாம் விரட்டுறீங்க, மையெல்லாம் வைக்கிறீங்க. நைட்டு தூங்கும்போது அஹ், சும்மாவே வந்துட்டு எங்கேயாவது போயிட்டு வந்தா காத்து கருப்பு அடிச்சிரும் அப்படின்லாம் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க இத்தனை விஷயத்த ஹேண்டில் பண்றீங்க, சுடுகாட்டுக்குள்ளதான் இருக்கீங்க. உங்களை எதுவும் வந்து பயங்காட்டினதெல்லாம் இல்லையா?
நிறைய கால் கட்ட வரல கயிறை கட்டி வலிக்கும் குட்டிச்சாத்தான் எங்களை.
எப்படி வந்து பயங்காட்டி இருக்கு?
அது யார் செய்கிறதுனா எங்களுக்கு ஆகாதவங்க செய்கிறது, அடுத்த மந்திரவாதிங்க செய்கிறது, நம்மளுக்கு ஆகாதவங்க செய்கிறது, நம்ம வளரக்கூடாதுன்னு பண்றவங்க.
ம். ம்.
நிறைய பயந்துருக்கிறேன்.
ம்.
எங்கள் அப்பாவுக்கு நான் முதல் முதல்ல இந்த மாந்திரிகத்தில் வரும்பொழுது எங்கள் அப்பாவுக்கு தான் முதல் முதல்ல கழுப்பு சாந்தி பூஜையை செஞ்சேன். இப்போ எங்கள் அப்பாவுக்கு செய்யும் பொழுது என் பக்கத்திலேயே வந்து சாத்தான் நின்றது. அப்படியே தத்ரூபமாக அதை பார்த்தேன்.
ம்.
நிறைய விஷயங்கள்ல பார்த்து பயந்தது உண்டு. பயப்பட மாட்டேன் அப்படின்றது மாந்திரிகத்தில் வழியே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு ஆத்மாவை, ஒரு பேயை, ஒரு சேத்தானை பார்க்கும்போது கண்டிப்பாக பயந்தே தீருவாங்க.
சரி, அது இப்போ ஆத்மா இது ஒரு ஒரு தீய சக்தி உங்க பக்கத்துல வந்து நிக்குதுன்னா எப்படி இருக்கும்? இப்ப படத்துல எல்லாம் பார்த்தா கருப்பு கலர்ல ஒரு உருவம் காமிப்பாங்க. பழைய படங்கள்ல பார்த்தா வெள்ளை கலர் புடவை கட்டி ரோட்ல பேய் நடந்து போற மாதிரி காமிப்பாங்க. அதோட உருவம் எப்படிதான் இருக்கும்?
அதை உணர முடியும், சில நேரங்களில் உணர முடியும், சில நேரங்களில் பார்க்க முடியும்.
ம்.
கருப்பாக வருது, வெள்ளையாக வருது, மல்லிகைப்பூ வச்சுன்னு வந்தது, அதெல்லாம் சும்மா கதை. அது வரும்போது சில அறிகுறிகள் உண்டு, துர்நாற்றங்கள் வரும், யாரும் நடமாடுறது போல இருக்கும், கருப்பு உருவம் சில நேரங்களில் தெரியறது உண்டு, இல்லைன்னு சொல்லலை.
ம். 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 ம்.
நாங்கள்லாம் நேராகவே பார்த்தது உண்டு.
ம்.
எல்லாராலையும் நேராக பார்த்துருக்க முடியாது.
ம்.
மாந்திரிகத்தில் உள்ளவங்க, அவங்க தத்ரூபமா நேரில் நிறைய பார்த்தது உண்டு.
இந்த மையெல்லாம் வந்து நீங்க இப்ப காமிச்சீங்க, ஒரு ஏழு வகையான மை காமிச்சீங்க. இந்த மையெல்லாம் நீங்களே பண்ணுவீங்களா?
நம்ம சொந்தமா மை மட்டும் அரைக்கிறது, மை மட்டும் யாருக்கிட்டையும் நம்ம வாங்கி எந்த வேலையும் செய்யறது இல்லை.
ம்.
ஏன்னு சொன்னாக்கா நான் வந்து ஒரு குருமார்கிட்ட இருந்து முறையா கத்துக்கிட்டு மாந்திரிகத்துக்குள்ள வந்ததுனால நான் முறையா ஒரு மை செய்யணும்னாக்கா அதுக்கு பெரிய முறை ஒன்று இருக்குது. ஒரு மூலிகை எடுக்க போறோம்னாக்கா நாலு கிழமை நட்சத்திரம் ஓர நேரம் பார்த்து தான் அதுக்கு போய் காப்பு கட்டுவோம்.
ஸோ இதுக்கும் ஓரைகள் இருக்கு.
கண்டிப்பா உண்டு.
ம்.
ஏன்னாக்கா சிவனால சக்தியால படைக்கப்பட்ட ஒரு உயிர் தான் மூலிகையையும்.
ம்.
அவங்களுடைய அனுமதி இல்லாம அது எடுக்க முடியாது. அது எடுத்து அவங்களுடைய சாபத்துக்கு ஆளாயிடுவோம்.
ம். ம்.
ஆக நம்ம சாப நிவர்த்தி செய்யணும். அந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி செஞ்சு காப்பு கட்டி அதை இன்னொரு ஓரையில போயிட்டு அதை ஆணி வேர் அறாம நகம் படாம இரும்பாயுதம் படாம அதை எடுத்து வந்து நிழல்ல உலர்த்தி அதை கருக்கி கல்வத்துல போட்டு அரைச்சு சில நாள் பூஜையில வச்சு உயிர் கொடுத்து தான் எடுப்போம் அந்த மைகளெல்லாம்.
இப்ப குழந்தைங்கள்லாம், குழந்தை இல்லை, எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தை இல்லைன்னு யாராவது இங்க வந்திருக்காங்களா?
நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு கடற்கரையில உட்கார வச்சு பரிகாரங்களை பண்ணி தண்ணியில கரைச்சி விட்டுட்டு அவங்கள மீண்டும் இங்கே வர வச்சு கருமுட்டைன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அமாவாசை அமாவாசை எல்லாருக்கும் கொடுப்போம். கருமுட்டையை உள்ளுக்கு கொடுத்து அவங்களுக்கு புத்திர பாக்கு.
கருமுட்டைன்னா என்ன?
கருமுட்டைன்னா இந்த நாட்டுக்கோழி முட்டை, கருங்கோழி முட்டை, இதெல்லாம் நாட்டுக்கோழி முட்டையை அம்மா கிட்ட பூஜை பண்ணி இங்கே வச்சு யாருக்கு புத்திரபாக்கியம் இல்லையோ அவங்கள வர வச்சு அவங்களுக்கு பச்சையாவே உள்ளுக்கு கொடுப்போம்.
ம். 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 ம்.
மண் சோறு சாப்பிட வைப்போம். அவங்களுக்கு இந்த புத்திரபாக்கியத்துக்காகவே சில தாயத்துகளை தனிப்பட்ட முறையில செஞ்சு கொடுப்போம்.
ம்.
நாங்கள் சொல்ற முறையில அவங்க சரிவர கடைபிடிச்சாங்கனாக்கா அம்பாளுடைய புண்ணியத்துல அம்பாளுடைய அனுகிரகத்தினால அவங்களுக்கு புத்திரபாக்கியம் ஏற்படும்.
ம்.
புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அருள் வாக்கு மேடைக்கு வரக்கூடியவங்க, அது இல்லாதப்பட்டவங்களா இருந்தாலும் இருக்கப்பட்டவங்களா இருந்தாலும் அதுக்கு மட்டும் நான் ஒரு ரூபாய் காணிக்க வாங்குறது இல்லை, வாங்க மாட்டேன்.
சரி, காணிக்க வாங்க மாட்டீங்க. எதுக்கு காணிக்க வாங்குவீங்க?
இல்லை, அது ஆரம்பத்துல இருந்து பழகிட்டேன் நான்.
எதுக்குமே வாங்குறது இல்லையா?
எல்லாத்துக்கும் வாங்குவோம். குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு வராங்கல்ல, அதுக்கு மட்டும்தான் நம்ம காணிக்க வாங்குறது கிடையாது.
ம்.
ஏன்னாக்கா அது அவங்களுக்கு பெரிய ஒரு வருத்தம். கல்யாணமாகி இத்தனை ஆண்டு நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, மற்றவங்களை பார்க்கும் பொழுது அவங்க ஏங்கி கொண்டு இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு பெரிய விஷயத்த நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். அப்படி பண்ணி கொடுக்கும்போது அவங்க சந்தோஷம் அடைவாங்க. நம்மளால அம்பாளுடைய அனுகிரகத்தினால ஒரு பூமிக்கு ஒரு உயிர் ஜனிச்சு வருதுங்க, அது நம்மளுக்கு பெருமை, சந்தோஷம்.
ம்.
அது ஆரம்பத்துலேருந்து நான் அதுக்கு துட்டு வாங்குறது இல்லை. அது அப்படிதான் நாங்கள் இலவசமாகவே பண்ணிட்டு தான் வரோம்.
seivenai செஞ்சவங்களுக்கு இவங்களுக்கு seivenai செஞ்சிருக்கு அப்படின்னு ஏதாவது அறிகுறி இருக்குமா? அவங்க ஏதாவது ஒரு பார்க்கும்போது ஒரு மாதிரி வியர்டா இருப்பாங்களா? ஏதாவது அவங்க கிட்ட ஒரு அறிகுறி தெரியுமா?
கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு ஏவல் ஏவி விட்டாலும் seivenai, பில்லி, சூனியம் இந்த போல எது செஞ்சாலும் அவங்களுக்கு பல அறிகுறிகள் காட்டும்.
எப்படி இருப்பாங்க?
எப்படி காட்டும்னாக்கா முதல்ல அவங்களுக்கு சொப்பனத்துல காட்டும்.
ம். ம்.
சொப்பனம்னு சொன்னா கனவுல காட்டும். ரெண்டாவது குடும்பத்துக்குள்ள நிம்மதி இழப்பாங்க. அவங்க வந்து பித்து பிடிச்ச போல மாறிடுவாங்க.
சரி.
தனிமையை மட்டுமே எதிர்பார்ப்பாங்க. அண்ணன் தண்ணி ஆகாரம் அவங்களுக்கு இறங்காது. யாரை பார்த்தாலும் வெறுப்பாங்க.
தனிமையை மட்டும் இருக்கும் பொழுது தற்கொலை பண்ணிக்கணுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வரும். அவங்கள சுற்றி கெட்ட சக்திகள் இருக்கும்போது அவங்கள சுற்றி கெட்ட நாத்தம், புரியுதுங்களா, அவங்களுக்கு துர்நாற்றம் வீசும்.
ம்.
இந்த போல பல அறிகுறிகள் இருக்கும். பயத்திலேயே வாழ்ந்துக்கின்னு இருப்பாங்க அவங்க. நம்ம இப்போ ஒரு வண்டி வாகனத்துல போறோம், விபத்து ஏற்பட்டுடுமோ, புரியுதாமா?
ம்.
இப்போ நடந்து போறோம், இந்த மரம் உடஞ்சி நம்ம தலை மேல விழுந்துடுவோமோ, இந்த போல ஒரு அச்சத்திலேயே வாழ்வாங்க. கெட்ட சொப்பனம் முதல் முறையில காட்டும், கை கால் வீங்கி போகும், தூக்கம் இருக்காது. அப்படி மீறி தூங்கினாலும் அவங்கள அந்த ஏவலாகப்பட்டது தூங்க விடாது. அவங்க வளர்க்கக்கூடிய செல்லமா வளர்க்கக்கூடிய பிராணிகள் அவங்க வாசல்ல உயிர் விட்டுடும்.
ஓ.
அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் இறந்து போயிடும். அவங்க இறந்து போனவங்க கனவுல வந்துருவாங்க. நாய் துரத்துறது போல கனவு வரும், போலீஸ் துரத்துறது போல கனவு வரும். இது போல பல அறிகுறிகள் இருக்குது. அது அறிகுறிகள் இருக்கும் பொழுதே ஆரம்பத்திலேயே பார்த்து அதுக்குண்டான வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க தப்பிப்பாங்க.
நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொன்னீங்க. மாந்திரம்னா மாந்திரிகம்னா என்ன, மந்திரம்னா என்ன, தான் தாந்திரிகம்னா என்ன அப்படிங்கிற விஷயம் சொன்னீங்க. seivinai செய்யறது இதுலதான் செய்வாங்க, இதுல வச்சு எடுப்பாங்க, மைகள்னா என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.